Do you know sun? The sun is hottest, hottest light. The sun is hottest light, very hottest light.
Hi.
Ready?
Hi.
Hi friend.
Hi, friend.
I am the sun.
I am the sun.
And the sun.
Sun is the very hot.
Very hot.
Ready on.
Channel ஜாத்து. இப்போ தான் ஒரு ஆள் பார்க்குது. ஹாய் சொல்லுங்க.
Hi, pen.
Hi, friends.
Hi, P.
Friends.
நீங்க ஹாய் சொல்லு.
Hi, friends.
Happened.
போயிட்டு இருந்தாள்.
Hi, friends.
தீராளிலே
இப்போ ஒரு ஆள் வந்திருக்கு.
லைக் பண்ணுங்க.
Hi.
Hi.
Naruto I am. <laughs>
Never time.
Hi, how are you?
Hi, how are you?
Hi, how are you?
I am fine, thank you. How are you?
I am fine, thank you. How are you?
Chat
I am fine, thank you.
chat பண்ணுங்கன்னு சொல்லு.
Chat பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க.
இவரு பல்லு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. இந்த மொட்டை பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் எடுங்க. முட்டை.
இந்த மொட்டை பிடிக்கலன்னா லைக் பண்ணாதீங்க. இந்த முட்டை பிடிக்கலன்னா லைக் பண்ணாதீங்க. இந்த இந்த மீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
Hi. Hi, how are you?
I am fine, thank you.
Hi hi, how are you?
Hi, size.
I am fine, thank you.
How are you? I'm fine, thank you.
Bye friends.
Bye, friends.
No bye, hi only.
Hi.
No bye, hi only.
Hi.
No bye, hi only.
Ready, எனக்கு இடம் இல்லை ரெடி.
எனக்கும் இடம் இல்லை. கீழே போறியா அப்படின்னா?
ரெடி, பிரெட்டுல ஓடுமா?
வேண்டாம்,
எனக்கு இடம் இல்லை.
இடம் இல்லையா? நீ இப்போ பெட்ரூம்ல போய் படுத்துக்கப்போ.
Happen.
Hi friend.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டாட்டாவா?
எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு கேளு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கீங்க?
சிரிக்காம தான் கேளாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கீங்க?
நீ சொல்லு, சேட் பண்ணுங்க,
நான் கோவக்காரன்.
சாட் பண்ணுங்க,
பேசலாம்,
பேசலாம்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சாப்பிடுங்க,
சாப்பிடுங்க,
தூங்குங்க.
தூங்குங்க, எந்திரிங்க,
நீங்க எந்திரிங்க.
படிங்க.
இவர் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு எப்பவும். இப்படிதான் சிரிப்பாரு சிரிப்பாரு. கண்ணு கொஞ்சம் முண்டை கண்ணு மாதிரி இருக்கும். இவரு சிரிக்கவே மாட்டாரு, மும்முன்னு தான் இருப்பாரு எப்பவும். இவரு சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு எப்பவும். ஹாய்,
ஹாய் சூய் ஹாய் பூய்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? உங்க சந்தை
லைக் கொடுங்க.
ம் தள்ளியாச்சு. இவர் எப்பவும் உம்முன்னு இருக்கக்கூடிய சிடுமுஞ்சி. சிரிப்புன்னா என்னன்னே தெரியாது இவருக்கு. இப்படிதான் சிரிப்பாரு, பல்ல காமிக்காமலே சிரிச்சிருவாரு. தண்ணிக்குள்ள இருந்து முட்டை விடுற மாதிரி சிரிப்பாரு. இவரு நல்லா பல்ல காட்டி காட்டி சிரிப்பாரு. இப்போ சிரிக்க சொன்னா துப்புதாரு. துப்பத
யாரு?
வாய்க்குள்ள தண்ணி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கொப்பளிக்கவும் முடியாம ஒழுங்கையும் முடியாம சிரிக்காரு. ஓ ஆ வடக்குளத்துலையா? ஆ ஆ எந்திரிங்க எந்திரிங்க.
எண்ணிக்க முடியாது. விட மாட்டேன்.
சைனஸ் எந்திரி. எப்போ சத்தியவாடியே போய் கூட்டுறோம் நம்ம.
விட மாட்டேன்.
சவுண்ட் வைக்காத.
ம- என்ன?
வைக்க போறேன்.
வைக்காத வைக்காத, எந்திரி.
விட மாட்டேன்.
சூரப்பா.
வைக்க போறேன்.
வைக்காத.
நானும் அப்பா கூட போவேன்.
நானும் வைக்க போறேன். நடி வைக்க போறல.
வேண்டாம், வைக்காத.
லைக்
எப்பண்டாடி வைக்கணும்?
எஸ்.
அல்ல, கோவ குரங்கு.
பாய். கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சுலாம் எவ்வளோ வரும். பாய்.
Bye, see you tomorrow.
Bye, see you tomorrow. நாளைக்கு வரோம் வீட்டுக்கு.